Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல எவ்வளவு அழகா பாபாவே புரந்தரேவை கூப்பிட்டு, நீ கவலையே படாத புரந்தரே, உனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கொடுக்க போற, அது 7 கடலுக்கு சமமான அளவுக்கு அந்த பொக்கிஷம் உன்னை வந்து சேரும் அப்படின்றத ரொம்ப அழகா சொன்னார். இது புரந்தரேக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் அதுதான். உங்களுக்கு பல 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 பிரார்த்தனைகள் இருக்கும், இது நிறைவேற வேண்டும். ஒரு வீடு வாங்குறதுலேருந்து, ஒரு திருமணம்லேருந்து, குழந்தைகளோட வாழ்க்கையிலேருந்து, நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து, கணவருடைய வேலையிலேருந்து, மனைவி உடல்நிலை, இன்னே எல்லா விஷயங்களும், அது என்ன வேணாலும் இருக்கலாம். நீங்க கவலையே படாதீங்க. நம்ம பாபா கிட்ட இந்த ஸ்ரத்தா சபூரி 2 நாணயங்கள் பாபா பல பல பக்தர்கள் கிட்ட வாங்குவார். நான் வந்து முன்னாடி காலத்துல அடிக்கடி நான் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது எனக்கு எப்படின்னா, இந்த விஷயம் எனக்கு வேணும்னு நான் தீர்மானமா நிக்கவே மாட்டேன். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, 2 காயின்ஸ் எடுத்துப்பேன். நம்மளோட இந்தியா படி பாத்தீங்கன்னா நான் சொல்றேன், அது ருபீஸ். நீங்க யூஎஸ்ல இருக்கீங்கன்னா நீங்க $2 எடுத்துக்கலாம். நீங்க எந்த ஊர்ல, மலேசியால இருக்கீங்களா 2 ரிங்கிட் எடுத்துக்கலாம். உங்களோட இஷ்டம், அவ்வளவுதான். நான் பொதுவாக 2 ரூபாய் எடுத்துப்பேன். அதாவது 2 1 ரூபாய் நாணயங்கள் எடுத்து பாபா முன்னாடி வச்சு நான் என்ன சொல்லுவேன் பாபா கிட்ட அப்படின்னா, பாபா ஸ்ரத்தா சபூரியோட. ஏன்னா நம்ம கிட்ட பாபா இந்த காலத்துல நேரா வந்து பேசுவாரா அப்படின்னா பேசுவார், கண்டிப்பா பேசுவார். அந்த நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனா ஒரு கஷ்டம்னு வரும்போது உடனே பாபா இறங்கி வாங்க அப்படின்னா பாபா இறங்கி வர மாட்டார். அப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு இருந்தா மட்டுமே நடக்கும். நம்மளுக்கு நல்லதா கெட்டதான்னு நம்மளால முடிவு பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஆசைன்னு வரும்பொழுது அது நம்மளுக்கு நல்லது நல்லது நல்லதுன்னு மட்டுமே படுமே ஒழிய அந்த விஷயம் கெட்டதா அப்படின்னு நம்மளுக்கு சிந்தித்து பார்க்குற அளவுக்கு கூட புத்தி போகாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன், 2 ரூபாய் வச்சு பாபா கிட்ட என்ன சொல்வேன், நான் பாபாவோட பாதத்துல போய் 2 ரூபாய் வச்சு பாபா கிட்ட சொல்வேன், பாபா இந்த ஸ்ரத்தா சபுரி நம்பிக்கை பொறுமையோட நான் காத்து கொண்டிருக்கிறேன் பாபா, எனக்கு இது கொடுக்கணும்னு நினைச்சா நீங்க கொடுங்க, இல்லையா என் வாழ்க்கையில அது நல்லது இல்லையா அது நீங்க சந்தோஷமா எடுத்துக்கோங்க அப்படின்னு உண்மையாக சொல்லணும். அப்படின்னா பல பல சொல்ல முடியாத விஷயங்களை பாபா எடுத்திருக்கார். ஆனா அதற்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு வந்து எனக்கு அன்னைக்கு புரிஞ்சதே கிடையாது. ஆனா பாபா எப்படியெல்லாமோ வேற வேற ரூபத்துல வந்து அது கெட்டது அப்படின்னு எனக்கு காமிச்சிருக்கார்.
அதே மாதிரி நல்ல விஷயங்கள் பாபா நடத்தி கொடுத்திருக்கார். இப்போ நான் வந்து நீங்களும் 2 நாணயம் வச்சுதான் பூஜை பண்ணணும் அப்படின்றத சொல்லல. நம்மளுக்கு தேவை ஸ்ரத்தா சபூரி. ஏன்னா எதனால இந்த மாதிரி எனக்கு பண்ண தோணித்துனா, நான் சொன்ன மாதிரி பாபா கூட வாழ்ந்த பக்தர்களோட பல ஜென்ரேஷன் கிட்ட போய் நம்ம பேசும்பொழுது நம்மளுக்கு தெரியும், பக்தின்னு ஒண்ணு இருந்ததுன்னா, ஆத்மார்த்தமான பக்தி, அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்ததுன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில நம்ம நினைக்கிற விஷயத்த பாபா பண்ணுவார் அப்படின்ற அந்த புரிதல் நம்மளுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கு புரந்தரவே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. எத்தனையோ முறை கஷ்டப்பட்டுட்டாரே, எத்தனையோ முறை பாபா கிட்ட ஆசையா போகும் பொழுது எல்லாம் பாபா தள்ளி தள்ளி விடுற மாதிரியே பேசினார். ஆனா அந்த நாள் பாபாவே கூப்பிட்டு மனமிறங்கி புரந்தரே கிட்ட என்ன சொன்னார்? கவலையே படாத, அந்த செடிக்கு மறுபடியும் உயிர் வரும், அதுல பூக்கள் பூக்கும் அப்படின்னு சொன்னார். பாபா சொன்ன அதே வார்த்தைப்படி அந்த காய்ந்து போய் தோராயமா நம்ம சொல்றோம், ஆனா அது செத்தே போயிருக்கும் அத்தனை அளவுக்குன்னு அவ்வளவு வெயில்ல இருந்திருக்கு. அந்த இறந்து போன அந்த செடிக்கு மறுபடியும் உயிர் கொடுத்தார் பாபா. புரந்தரை ஆசைப்பட்ட மாதிரி அந்த செடியில பூக்கள் பூத்தது. பூக்கள் பூத்து அதை பாபாக்கும் சார்த்தி புரந்தரே அழகு பார்த்தார். ஒரு செடிக்கே இவ்வளவுங்க, ஒரு செடி இறந்து போச்சு, அதுக்கு பாபா உயிர் கொடுக்கிறார். இது மனிதர்களால முடியுமா? முடியாது. எத்தனை தண்ணி ஊத்தினாலும் முடியாது, எத்தனை உரம் போட்டாலும் முடியாது. பாபா நினைத்தால் எது வேணாலும் சாத்தியம். அப்போ இதெல்லாம் போய் முடிச்சு புரந்தரே நேரா துவாரகாமாய்க்கு அத்தனை வேலைகளும் முடிச்சுட்டு போறார். போன உடனே பாபா சொன்னார், புரந்தரே இனிமே நீ கவலையே பட வேண்டாம். ஒரு ஒரு வாட்டியும் நீ மும்பையிலேருந்து கிளம்பி ஷிரடிக்கு வரணும் வரணும் வரணும்னு வரவே வேண்டாம். நான் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் புரந்தரே அப்படின்னு சொல்றா. புரந்தரே, யா பாபா சொல்லுங்க பாபா, பாபா என்ன சொன்னாலும் நான் அதை உடனே செய்வேன். சொன்னோடனே பாபா சொல்றார், புரந்தரே நீ ஜம்முன்னு அழகா ஒரு பெரிய ஒரு லேண்ட் வாங்கிடு, அந்த இடத்துக்கு நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்றார். புரந்தரே கவலையே படல, என்ன பாபா நக்கல் பண்றாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு புரந்தரே பாட்டுக்கு அந்த இடத்துல அப்படியே நழுவி போய் பக்கத்துல போய் வேலை பண்ணிட்டு இருக்கா. பாபாக்கு பயங்கர கோபம். ஒருத்தன் இங்க சொல்றேன் அதை கேட்காம இவ்வளவு திமிரு பிடித்து நீ போறியா அப்படின்னு பக்கத்துல இருந்த ஃபக்கீர் பாபா அவரு கூப்பிட்டு சொல்றார். பாபா, ஃபக்கீர் பாபா, நான் அன்னிக்கே சொன்னேனே, நீங்க நினைக்கிற மாதிரி புரந்தரே நல்லவனே கிடையாது. பாபா நான் என்னை அவ்வளவு மதிக்கிறேன், நீதான் தெய்வம் நீதான் மகான் அப்படின்னு சொல்றான். நான் தெய்வமே இல்லை, நானே அல்லாவோட வேலைக்காரன்னு சொல்லுவேன். ஆனா அப்பெல்லாம் இல்ல இல்ல பாபா, நீங்கள் என் தெய்வம், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்ற என்கிட்டயே இவ்வளவு திமிரா அவன் நடந்துட்டா மித்த மனிதர்கள் சக மனிதர்கள் கிட்ட அவன் எப்படி நடந்துப்பான்? நான் அன்னைக்கே சொன்னேனே ஃபக்கீர் பாபா, அவன் நல்லவன் கிடையாது.
அவன் உடனடியாக இந்த ஷிரடியிலேருந்து கிளம்ப வேணும், அவனை துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்றார். ஃபக்கீர் பாபா சொல்றாராம், பாபா நீங்க கோவப்படாதீங்க, புரந்தரே வந்து திமிரில் இப்படி பண்ணிருக்க மாட்டார், அவருக்கு மனசுல ஒண்ணு இருக்குமா இருக்கும், அவர்கிட்ட என்னன்னு கேட்கலாம். அப்போ அந்த இடத்துல நிறைய பேரு, நானா சாஹேப் இருந்தார், ஹரி சீதாராம் தீக்ஷித் இருந்தார், இந்த மாதிரி பல பக்தர்கள் இருக்காங்க. அப்போ நானா சாஹேப் நேரா போய் புரந்தரே கிட்ட கேட்கிறார், புரந்தரே பாபா கோவப்படுறார், நீ ஏன் பாபா சொன்னதை கேட்கவே இல்லை, பாபா உன்கிட்ட தானே பேசுறார், ஒன்னா சரி பாபா நான் வாங்குறேன்னு சொல்லணும், இல்ல நான் வாங்கலன்னு சொல்லணும், இப்படி ஏன் நீ திமிரு பிடித்த மாதிரி எதற்காக இந்த இடத்துக்கு தள்ளி வந்து பாபா பேச்ச கேட்காத மாதிரி நீ ஏன் இப்படி நடிக்கிற அப்படின்னு சொன்னோடனே புரந்தரே சொல்றார், நானா உங்களுக்கு தெரியாது, நான் சம்பாதிக்கிறது நீங்க கேட்டீங்கன்னா நீங்களும் இதே மாதிரிதான் நடந்துப்பீங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு நான் 35 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன், அதுல சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு இந்த மாதிரி பல பல செலவுகள் போய் நான் எங்க ஒரு நிலம் வாங்க முடியும்? பாபா தான் சொல்றார் அப்படின்னா நீங்களும் அதை கேட்குறீங்களே, அதை கேட்டுட்டு வந்து என்கிட்ட பாபா கோவப்படுறாருன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு சொன்னோடனே நானா சாஹேப் புரந்தரே கிட்ட சொல்றார், புரந்தரே அப்படி உனக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னா அதை பாபா கிட்ட போய் சொல்லு. பாபா என்ன பாபா எல்லாம் தெரிஞ்சு நீங்க இப்படி பேசலாமா அப்படின்னு நீ பாபா கிட்ட கேளு. அதை விட்டுட்டு இப்படி ஒரு மகானை வந்து நீ கொச்சப்படுத்துற மாதிரி இந்த இடத்துக்கு வந்தது தவறுதான் அப்படின்னு சொன்னோடனே அப்போ புரந்தரேக்கு தோன்றது, ஓ நம்ம பண்ணது தவறோ, இந்த மாதிரி பாபாக்கு பதில் சொல்லாம நம்ம வந்திருக்க கூடாதோ அப்படின்னு நேரா நானா சாஹேபோட கிளம்பி மறுபடியும் பாபா கிட்ட போய் சொல்றார், பாபா என்னை மன்னிச்சிருங்க பாபா, நான் வந்து உங்களை அசிங்கப்படுத்தணும் இல்லை நீங்க சொல்றதுக்கு பதில் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காகலாம் போகல, என்னடா நம்ம நிலைமையெல்லாம் தெரிஞ்சு பாபா இப்படி பேசுறாரே அப்படின்ற ஒரு கஷ்டத்துலதான் நான் போனேன் அப்படின்னு உடனே பாபா சொல்றாராம், உன்கிட்ட நான் சொன்னேன் உனக்கு பொக்கிஷம் தருவேன், அது 7 கடலுக்கு சமமா தருவேன் அப்படின்னு நான் சொல்றேன், அப்பையும் உனக்கு நம்பிக்கை இல்லை நான் உனக்கு பண்ணுவேன் அப்படின்னு. ஆனா நீ என்னமோ எல்லா பக்தர்கள்கிட்டயும் சொல்றது நான் பாபாக்காக உயிரை விடுவேன், நான் பாபாக்காக பல்லக் பண்ணுவேன், நான் பாபாக்காக செடி வைப்பேன், பாபா சொன்னதெல்லாம் பண்ணுவேன், அப்ப இதெல்லாம் வெளி வேஷமா அப்படின்னு பாபா கேட்கிறார். அப்ப புரந்தரே சொல்றார், பாபா என்ன பார்த்து போய் வெளி வேஷமா அப்படின்னு கேட்டுட்டீங்களே பாபா, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லவே வேண்டாம் பாபா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க சொன்ன எல்லா வார்த்தையிலையும் நம்பிக்கை இருக்கு, ஏன் அந்த பொக்கிஷமும் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு, ஆனா ஒரு நிலத்தை வாங்குற அளவுக்கு எனக்கு சம்பாத்தியம் இல்லை, எனக்கு கையில பைசா இல்லை அப்படின்னு அப்படியே கையை விரிச்சு காமிக்கிறார். பாபா உடனே கோவத்துல சொல்றாரா, என்ன பைசா பைசா பைசா, அந்த பைசா எங்கேருந்தோ வரணும்னு நீ நினைக்கிறிய ஒழிய பாபா தருவாருன்னு நம்பிக்கை இல்லை, உனக்கு பைசா தானே வேணும் அப்படின்னு பாபாவோட அந்த ட்ரெஸ்ல ஒரு பாக்கெட் இருக்குமா, அதுல ஒரு அழகா ரொம்ப கிளீனா இருந்தது அந்த துணி, ஒரு வெள்ளை கலர் துணியில பாபா நிறைய பைசா வச்சிருந்தாராம்.
அந்த துணியை பாக்கெட்ல இருந்து எடுத்தாராம். எடுத்து இந்தா அந்த துணியில இருந்த எல்லா காசையும் எடுத்து இந்தா இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஆரணா, அந்த காலத்துல ஆரணா அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா அந்த ஆரணா எடுத்து இவர்கிட்ட புரந்தரே கிட்ட கொடுத்து இந்தா இதை நீ வச்சுக்கோ, போதுமா பைசா போதுமா, கை நிறைய பைசா இருக்கு அப்படின்னு உடனே புரந்தரேஸ்வரர், பாபா நீங்க எனக்கு பைசா கொடுக்கணும் அப்படின்றதற்காக நான் சொல்லல பாபா, என்கிட்ட இருக்கிறத வச்சு என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தான் நான் சொன்னேன். அப்போ பாபா சொல்றார், இங்க வர ஒரு ஒரு பக்தன் கிட்டயும் நான் அல்லா பல்லா கரேகா அல்லா பல்லா கரேகான்னு சொல்றேனே, சொல்றேன்னா எனக்கு என்ன அறிவில்லாம நான் சொல்றேன்னா, அல்லாஹ் நல்லதே செய்வார். இந்த துவாரகா மாயில் ஒரு பக்தன் ஓடோடி வந்து ஒன்னு கேட்கும் பொழுது பாபா நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றேனே, அது என்ன பொய்யா? இந்த இடத்துல நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நிச்சயமாக உனக்கு 7 கடலுக்கு சமமான அளவுக்கு பொக்கிஷம் கிடைக்கும், அதனால் நீ கவலையே படாத, ஆரணா வச்சுக்கோ, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி இந்த புரந்தரைய அனுப்பி விட்டுட்டார். நாட்கள் கடந்து போக போக புரந்தரையோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்தது. ஆனாலும் கஷ்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருந்தது. பாபா சொல்ற மாதிரி 35 ரூபாய் ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கிற புரந்தரேக்கு நிலம் வாங்குற வாய்ப்பு கண்டிப்பா கிடையாது, அவருக்கு அது சாத்தியமே கிடையாது. அப்பேற்பட்ட புரந்தரேவை ஒரு விஷயம் மாத்தி போட்டது, அப்படியே திருப்பி போட்டது அப்படின்னு சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையில அவரே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் என்ன, அது மட்டும் இல்லாம புரந்தரேக்கு பாபா கொடுத்த பொக்கிஷம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.